வணக்கம். JZ தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இனவாதத்தை கட்டவிழ்த்துவிடும் விமல் வீரவன்ச, தமிழர் தரப்பு கண்டனம். பாதுகாக்கப்படும் இனப்படுகொலையாளிகள், கடுமையாக சாடிய சிறீதரன். செம்மணி மனித புதைகுழி எலும்புக்கூடு பரிசோதனை, நீதிமன்ற தீர்மானம் தொடர்பில் முக்கிய தகவல். 22இல் நிறைவேற்றப்பட்ட அனுரவின் ஒரே ஒரு வாக்குறுதி. கோர விபத்தொன்றில் பலியான இளைஞர்கள். நிலவும் வெப்பமான வானிலை, நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தந்தையால் இந்திய டென்னிஸ் வீராங்கனை படுகொலை, வெளியான பகிர் காரணம். தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச ஊடகங்களில் தொடர்ச்சியாக இனவாதத்தை கட்டவிழ்த்து பொய்யான சித்தரிப்பை சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்படுத்த முனைகின்றார் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 1956 ஆண்டிலிருந்து 2009 ஆண்டு வரை தமிழர்கள் மீது சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்களும் அவர்களது குண்டர்களும் ராணுவமும் இணைந்து மேற்கொண்ட இரத்த களரியையும் இனப்படுகொலையையும் மறைத்து செம்மணி அகழ்வின் மூலம் தமிழர்கள் மீண்டும் இரத்த களரியை ஏற்படுத்த முனைகிறார்களா என பொய்யான பித்தலாட்ட இனவாதத்தை தூண்டுகின்றார். செம்மணி மனித புதைகுழியை அகழ்வதால் என்ன பயனென கேள்வி கேட்பதற்கு விமல் வீரவன்சவிற்கு அருகதை கிடையாது. காரணம், கடந்த கால செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களில் விமல் வீரவன்சவும் முக்கியமானவர். சந்திரிகா அரசுடன் ஆட்சியில் ஒன்றாக இருந்த 39 ஜனதா விமுக்தி பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் விமலும் ஒருவர். செம்மணி புதைகுழியில் ராணுவம் மற்றும் சிங்கள முஸ்லிம் மக்களின் எலும்புக்கூடுகளாக இருக்கலாம் என்ற வீரவன்சவின் கூற்று இனங்களுக்கிடையே முருகல் நிலையை ஏற்படுத்தி அரசியல் லாபம் தேட முனைவதுடன் ராணுவ சாட்சியங்களுடன் உள்ள விவகாரத்தில் உண்மைகள் வெளிவந்துவிடக் கூடாது, அதனை திசை திருப்பி நீர்த்துப்போக செய்வதில் வீரவன்ச போன்ற இனவாதிகள் தீவிரமாக களமிறங்கியுள்ளனர். இனவாதத்தை தலைதூக்க விடமாட்டேன் என பேச்சளவில் கூறிவரும் ஜனாதிபதி அனுர தன்னுடைய பழைய முகாமின் சக தோழர் விமல் வீரவன்சவின் இனவாதத்திற்கு என்ன செய்ய போகிறார் என தெரிவித்துள்ளார். இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட படையினர் மீது இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். கொட்டகலையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் உட்பட சில விடயங்களை தமிழ் தரப்புகள் தான் செய்தன என்பது போல் வெளியில் ஒரு மாயை காட்டப்படுகின்றது. இதற்கு பின்னால் இருந்து ஆட்சியமைத்த கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் மஹிந்த குடும்பம் மீது இதுவரையில் எந்த பாய்ச்சல்களையும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை. இன அழிப்பு மற்றும் போர்க்குற்றங்களை செய்த ராணுவ தளபதிகள் மீதோ அல்லது அதனை மேற்கொண்ட அரசுகள் மீதோ எந்த விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் tamil தரப்பை குற்றவாளியாக காண்பிக்கும் முயற்சி இடம்பெறுகின்றது. இது தொடர்பில் நாம் கூடுதல் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். செம்மணியில் கார்பன் பரிசோதனையை முன்னெடுப்பதா இல்லையா என்பதை நீதிமன்றமே தீர்மானிக்க வேண்டும் என காணாமல் போனோர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. காணாமல் போனவர்கள் அலுவலகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் தர்பரன் இதனை தெரிவித்துள்ளார். உடல்கள் எப்போது புதைக்கப்பட்டன என்பதை தீர்மானிப்பதற்கான ஒரு முறையாக கார்பன் பரிசோதனையை பயன்படுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். இது பயன்படுத்தப்படும் ஒரு முறை, குறிப்பாக வேறு பொருட்கள் ஆதாரங்கள் இல்லாத போது இந்த முறையை பயன்படுத்துவது வழமை என தெரிவித்துள்ள அவர், எனினும் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கார்பன் பரிசோதனையை பயன்படுத்த வேண்டுமா என்பதை நீதிமன்றங்களே தீர்மானிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுகள் ஜூன் இறுதி வாரத்தில் ஆரம்பித்து 15 நாட்கள் இடம்பெற்ற நிலையில் இந்த 15 நாட்களில் 65 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியை அகழும் பணிகளிற்கு தலைமை தாங்கும் பேராசிரியர் ராஜசோமதேவ எதிர்வரும் 15ஆம் திகதிக்குள் முதல் 15 நாட்கள் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளார். செம்மணி மனித புதைகுழி குறித்து கரிசனை எழுப்பியுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சேர்க்கப்பட்டுள்ள 22 முக்கிய வாக்குறுதிகளில் ஒன்றை நிறைவேற்றியுள்ளதாக வெரிடி ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியின் 2024 ஜனாதிபதி தேர்தல் அறிக்கையில் சேர்க்கப்பட்டுள்ள வாக்குறுதிகளின் முன்னேற்றத்தை கண்காணிக்கும் ஒரு நிகழ்நிலை கருவியான அனுரமீட்டர் அடிப்படையில் இந்த அவதானிப்பு மேற்கொள்ளப்பட்டதாக அந்த நிறுவனம் கூறியுள்ளது. இதன்போது சம்பாதிக்கும் போது செலுத்தும் வரிமுறைமையை திருத்தியமைத்தது மட்டுமே நிறைவேற்றப்பட்ட ஒரே ஒரு வாக்குறுதியாக தெரிவிக்கப்படுகிறது. வெரிடி ஆராய்ச்சி நிறுவனம் நடத்தும் மந்திரி.lk வலைதளத்தில் இயக்கப்படும் அனுரமீட்டர் பொருளாதார சீர்திருத்தங்கள், நிர்வாகம், ஊழல் எதிர்ப்பு, சட்டம் ஒழுங்கு மற்றும் சமூக பாதுகாப்பு உள்ளிட்ட உயர் பொதுநலன் சார்ந்த பகுதிகளை உள்ளடக்கிய ஜனாதிபதியின் 22 வாக்குறுதிகளை ஆராய்கிறது. நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகளின் வகை தேர்ந்தெடுக்கப்பட்ட 22 வாக்குறுதிகளில் 5% குறிக்கிறது. இந்த 22 வாக்குறுதிகளில் 35% ஓரளவு நிறைவேற்றப்பட்டுள்ளதுடன் மேலும் 14 தொடங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அந்த வாக்குறுதிகளில் 10வது 45% பற்றிய புதுப்பிக்கப்பட்ட தகவல்கள் எதுவும் இல்லை என்று அனுரமீட்டர் தெரிவிக்கிறது.
மீரிகம பஸ்யால பிரதான வீதியில் மல்லகாவ பகுதியில் நடந்த விபத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். தனியார் பேருந்தும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவரும் பலத்த காயமடைந்து வத்திப்பட்டிவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இருவரும் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் 25 மற்றும் 35 வயதுடைய அமித்திரிகல மற்றும் தெஹியோவிட்ட பகுதிகளை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் விபத்து தொடர்பாக பேருந்து ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பல்லேவல காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். நாட்டில் நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக பல்வேறு பகுதிகளில் காட்டுத்தீ பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்களை அவதானத்துடன் செயற்படுமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவுறுத்தியுள்ளது. காட்டுத்தீ பரவல் தொடர்பான தகவல்களை 117 என்ற துரித இலக்கத்திற்கு அறிவிக்க முடியும் எனவும் அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் அத்தியாவசியமற்ற நடவடிக்கைகளுக்கு குடிநீரை பயன்படுத்துவதை குறைத்து அத்தியாவசிய அன்றாட நடவடிக்கைகளுக்கு மட்டும் நீரை பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் பிரதி பொது முகாமையாளர் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இந்திய டென்னிஸ் வீராங்கனை ராதிகா யாதவின் கொலை தொடர்பாக இந்திய ஊடகங்கள் மேலும் பல உண்மைகளை வெளியிட்டுள்ளன. கடந்த வியாழக்கிழமை ராதிகா தனது தந்தையால் சுட்டுக் கொல்லப்பட்டார். கொலைக்கான காரணம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும் சந்தேக நபர் தனது மகள் தன்னை விட அதிக பணம் சம்பாதிப்பதாகவும் அவளுடைய முன்னேற்றம் குறித்து கவலைப்பட்டதாகவும் கூறி அவரை கொன்றதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ராதிகா ஒரு தனியார் டென்னிஸ் அகாடமியில் பயிற்சியாளராக இருந்தார். மேலும் உயர்மட்ட வாடிக்கையாளர்களுக்கு தனித்தனியாக பயிற்சி அளித்ததாகவும் கூறப்படுகிறது. அதன்படி குற்றம் சாட்டப்பட்ட தீபக் யாதவ் தனது மகள் சம்பாதிக்கும் பணத்தை சார்ந்து இருப்பதாகவும் தன்னை விட அவள் அதிக பணம் சம்பாதிப்பதாகவும் கூறி கிராம மக்களாலும் சில குழுக்களாலும் தொடர்ந்து அவமானப்படுத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அந்த சமயங்களில் அவர் தனது மகள் ராதிகாவை டென்னிஸ் அகாடமிக்கு செல்ல வேண்டாம் என்று பலமுறை கூறியிருந்தார். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். இந்திய காவல்துறையின் கூற்றுப்படி அவரது கொலைக்கு ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் மற்றும் அவரது மகளின் இசை வீடியோவும் காரணம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் 23, 2000 அன்று பிறந்த ராதிகா பல்வேறு தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் பங்கேற்றுள்ளார். மேலும் 18 வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவில் 75வது இடத்தையும், பெண்கள் இரட்டையர் பிரிவில் 53வது இடத்தையும், பெண்கள் ஒற்றையர் பிரிவில் 35வது இடத்தையும் பெற்றுள்ளதாக அகில இந்திய டென்னிஸ் சங்கம் பதிவுகள் தெரிவிக்கின்றன. அவர் சர்வதேச டென்னிஸ் கூட்டமைப்பு சுற்றில் தீவிரமாக இருந்தார். அங்கு அவர் 113வது இடத்தை பிடித்தார். இந்த கொலை கடந்த வியாழக்கிழமை காலை 10:30 மணிக்கு நடந்துள்ளது. அந்த நேரத்தில் ராதிகா தனது வீட்டில் சமைத்துக் கொண்டிருந்த போது ராதிகாவின் தந்தை 54 வயதான தீபக் யாதவ் தனது உரிமம் பெற்ற துப்பாக்கியை எடுத்து ராதிகாவின் இடுப்பில் சுட்டார்.
ராதிகாவின் பிரேத பரிசோதனையில் அவரது உடலில் 4 முறை துப்பாக்கி சூடு பாய்ந்திருப்பது தெரிய வந்ததாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குற்றம் சாட்டப்பட்ட தீபக் யாதவ் கைது செய்யப்பட்டுள்ளார். இருப்பினும் ராதிகாவின் உறவினர்கள் தங்கள் மகளை கொன்றதற்காக தீபக் யாதவை தூக்கிலிட வேண்டும் என்றும் அவருக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.